ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நினைத்தது நடக்க சிவ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தில் ஒரு முக்கியமான காரியம் நடைபெற்றால் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நினைப்போம். அந்த காரியம் நடப்பதற்காக பல விதங்களில் நாம் முயற்சியும் செய்வோம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாகவும் ஏதோ ஒரு தடைகளால் வந்து அந்த காரியம் நடக்காமல் போய்விடும். அப்படி நடக்காமல் தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய நியாயமான காரியம் சரியான நேரத்தில் நல்ல விதத்தில் நடந்துட சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய அபிஷேகத்தை பற்றி தான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூப்பெரும் தேவர்களுக்குள்ள ஒருவராக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் என்றும், நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி நமக்கு வந்து நற்கதியை வந்து தரக்கூடியவர் என்றும் நாம் அனைவருக்குமே தெரியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில விடாப்பிடியாக வந்து சிவபெருமான வழிபாடு செய்பவங்களுக்கு அந்த சூழ்நிலையில இருந்து காப்பாற்றி நற்கதியை வந்து அருள்வார் என்றும் பலரும் கூறி கேள்விப்பட்டிருப்போம். மற்ற பிற தெய்வங்கள் சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து தங்களுக்கு வேண்டிய வரத்தை பெற்றதாக வந்து புராணங்களும் கூறுகிறது. அப்படிப்பட்ட சிவபெருமானை எந்த முறையில் வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பதை இப்போ நாம பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான திதி வருவது போலதான் ஒவ்வொரு விதமான நட்சத்திரங்களும் வரும். அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றால் போல நாம வழிபாடு செய்கிறது என்பது மிகவும் சிறப்பும். அந்த நட்சத்திரங்கள்ல ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த நட்சத்திரம் என்று இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறதா. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல தான் சிவபெருமான் பலவிதமான திருவிளையாடல்களை புரிந்து தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் புரிந்தார் என்றும் புராணங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திர நாளில் வந்து நாவற்பழத்தின் சாற்றை நாமே வந்து நம்மளுடைய கைப்பட தயார் செய்து அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் வந்து இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக கொடுக்கணும். அப்படி கொடுக்கறது மட்டுமில்லாமல் உங்களுடைய கண் குளிர அந்த அபிஷேகத்தை தரிசிக்கணும். இவ்வாறு தரிசனம் செய்து முடிச்சதுக்கு பிறகு உங்களுடைய பேரில் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து நினைத்த காரியம் நிறைவேறணும் என்று சொல்லி சங்கல்பத்தையும் முன்வைக்க வேணும். இப்படி நாம செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளால் வந்து நாம நினைத்த நல்ல காரியம் நல்ல விதத்துல நடந்துரும். மேலும் சிவபெருமானை சுற்றி வரும் பொழுது சிவபெருமானுக்கு இடப்புறத்தில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் சந்நிதியில நெய் தீபத்தை ஏற்றி வைத்த சந்நிதியில அமைதியாக அமர்ந்து ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை மனதிற்குள்ள நூற்றி எட்டு முறை கூறி பிறகு நினைத்த காரியம் நிறைவேறணுன்ற ஒரு வேண்டுதலையும் முன்வைக்கணும். இப்படி செய்வதன் மூலம் விரைவிலே சிவபெருமானின் அருளால் அந்த காரியம் நடந்தேறும். அனைத்து விதமான செல்வங்களையும் தங்கு தடையின்றி கேட்கும் பக்தர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய சிவபெருமானை வந்து இந்த நாளில் சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.